ஆட்டிக்குங்க, அது முடிஞ்சிச்சுங்க.
அகைன் அருமையான ஷாட்.
ஆர்டிக் சிக்ஸுங்க, சூப்பர் ஷாட்டுங்க. ஆ பிடிச்சுங்க, காட்டுக்கு பிடிச்சிங்க. ஆர்டிக் சிக்ஸ் போகுமா? ஷாட்டு தாங்க அது.
Again awesome shot.
இவரும் ஆட்டிங்க. ஏ எங்கடா ஆ பிடிக்கிறாங்க பாருங்க, ரோட்ல பிடிக்கிறாங்கங்க. சரியான ஷாட்டுங்க.
Hat-trick of sixes.
எப்பா First ball அது அடுங்க, அது ஆ போட்டுதுங்க.
அருமையான ஷாட். 6 ரன்.
எப்பா அந்த ரோட்ல தாங்க பிடிக்கிறாங்க எல்லாம். எங்க பிடிக்கிறாங்க பாரு.
நல்ல ஒரு கேட்ச்.
சண்டே பாய்ஸை சேர்ந்த சுறா பிடிச்சிருக்காருங்க அந்த கேட்சை.
அமாவாசை கொஞ்சம் வாங்க, சீக்கிரமா வாங்க இங்க.
ஏ சாமி. 5 பாலுக்கு 22ங்க. ஃபர்ஸ்ட் பால் 4 போயிடுச்சுங்க. 5 பாலுக்கு 22. சிக்ஸுங்க, சிக்ஸுங்க.
நல்ல ஒரு ஃபிளிக். வாவ், என்ன ஷாட்டுங்க இது.
சரியான ஷாட்டுங்க. காட்டு உள்ள தூக்கி அடிச்சாருங்க. சந்தோஷ் ஓவரை கிழிச்சு எடுத்துட்டு இருக்காருங்க விஜய்.
சும்மா ஒரு ஃபிளிக் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மேட்சுங்க. இந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓவர்கள் கொண்டது.
சண்டே பாய்ஸ் மீண்டும் ஒரு
யார் யார் இறங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நியூ ஃப்ரெண்ட்ஸும் நியூ என்ட்ரிங்க. பேட்டிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா நியூ ஃப்ரெண்ட்ஸ் பேட்டிங் இறங்கியிருக்காங்க. ராஜும் அறிவும் இறங்கியிருக்காங்க. ராஜ் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. First over first ball. First over first ball Vijay delivery. பேட்டுங்க. ஒரு பால் டாட். செகண்ட் பால் ஷாட்டுங்க. நான் மீட் ஆகலை. ஒரு ரன் மட்டுமே. அறிவு ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காருங்க. மூணாவது பால் விஜய் டெலிவரி பண்ண போகிறாரு. ஷாட்டுங்க. ஒரு ரன் மட்டுமே. நெக்ஸ்ட் பால் 3 பால் இருக்குங்க. Last 3 balls. Next ball. Slow பாலுங்க. பால் வைடா, பால் டாட்டுங்க. லாஸ்ட் 2 பால். டாட்டுங்க. லாஸ்ட் 1 பாலுங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஷாட்டுங்க. அது ஆ போட்டுதுங்க.
அருமையான ஷாட்.
அது ஆ போட்டுதுங்க.
6 ரன்கள்.
ஏப்பா வெளியே போட்டுதுங்க, மெயின் ரோட்டுக்கு போட்டுதுங்க. நல்ல ஷாட்டுங்க. Super shot Raji. 6 பாலுக்கு 8ங்க. ஒரு 6 தாங்க மேட்ரு. ராகுல் செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலுங்க. அறிவு ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. பால் வைடுங்க.
Wide delivery.
Second over first ball டாட்டுங்க.
Excellent delivery.
பைக்குன்ற பைஸு கீழே உட்கார்றா.
Leg பைப்ன்ற முறையில் 2 ரன்.
2 ரன்னுங்க. செகண்ட் ஓவர் செகண்ட் பால் ஷாட்டுங்க. அது ஆ போட்டுதுங்க.
ஐயோ,
அது எங்க ஆ போயிடுச்சுங்க. எப்பா செம ஷாட்டுப்பா.
அருமையான 6.
அறிவு நல்ல பேட்டிங்க. Good batting. Third பால் போடுறாருங்க ராகுல். அறிவு இப்போதான் ஒரு 6 அடிச்சிருக்காரு. ஆ டாட்டுங்க. சூப்பர்.
சிறப்பான பவுலிங்.
நெக்ஸ்ட் பாலுங்க.
ஃபுல் டாஸ் பா.
Full toss.
Four தடுத்துட்டாருங்க.
நல்ல ஒரு ஃபீல்டிங் மூலமா ரன்னை தடுக்கிறாங்க.
நல்ல fielding, super fielding. No ball, no ball apply பண்ணிருக்காங்க.
No ball.
ஃப்ரீ ஹிட்டுங்க.
Leg
no ball கொடுத்துட்டு ஃப்ரீ ஹிட் கொடுத்துருக்காங்கங்க. நோ பாலா என்னன்றது தெரியல, நம்ம வேணால் வீடியோ ரிவைண்ட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் பால் ஃப்ரீ ஹிட்டு சிக்ஸுங்க. அது எங்கெங்க போச்சு?
ஷாட். 6 run.
போதுங்க, ஒன்றுமே செய்ய முடியாது. நல்லா ஷாட்டுங்க.
Over பிச்சா போடப்பட்ட பந்து.
ராஜி நல்லா பேட்டிங் ஆடிட்டு இருக்காருங்க. இவரும் வந்ததும் ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ராகுல் நெக்ஸ்ட் பாலை போடுறாருங்க. ஷாட்டுங்க.
ஷாட்.
எப்பா அது அற்றாது எங்கடா?
அடுத்த கிரவுண்டுக்கு போயிடுச்சுங்க.
ஐயோ, அந்த வீட்டை தாண்டி போயிடுச்சுங்க.
அந்த வீட்டுக்கு போயிடுச்சு.
அது ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. என்ன அடி எப்பா. ஆர்டி சிக்ஸுங்க. அடிச்சா ஆர்டி சிக்ஸுங்க. என்ன நடக்க போகுது? ஆர்டி சிக்ஸ் நடக்குமா? ஆர்டிங்க, அது முடிஞ்சிச்சுங்க.
அகைன் அருமையான ஷாட்.
ஆர்டிக் சிக்ஸுங்க. சூப்பர் ஷாட்டுங்க. பிடிச்சுங்க, காட்டுக்கு பிடிச்சிங்க. அருமையான ஷாட். ஆர்டிக் சிக்ஸுங்க. 2 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்கங்க. ஹரி மூணாவது ஓவரை போட வராருங்க. ஹரி போலிங் போட, அறிவு பேட்டிங் ஆட சூப்பராக இருக்க போகுதுங்க அந்த ஓவரு. என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அறிவா அரியா? ஷாட்டுங்க, ஆனால் அவுட்டுங்க.
நல்ல ஒரு பந்து. Cut and bowl.
அறிவு அவுட்டுங்க. அறிவா அரியான்னு பார்த்தோம், ஹரி ஜெயிச்சிட்டாருங்க. அறிவு அவுட் ஆயிட்டாரு. பவுலர் கையிலேயே பாலை கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ வெங்கட் இறங்கியிருக்காருங்க, ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. செகண்ட் பால், மூணாவது ஓவர் செகண்ட் பால் போடுறாருங்க அறிவு, சாரி ஹரி. செகண்ட் பால்
நல்ல ஒரு ஷாட்.
சிக்ஸுங்க. அதா எங்கடா பாலே காணுங்க.
6 ரன்.
அது காட்டுக்கு தாங்க, அது ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பால் வந்து 1 பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. சிக்ஸு போயிருக்குங்க. அது காட்டு உள்ளார போயிடுச்சு. அந்த பாலே தொலைச்சிட்டாருங்க அவர் வெங்கட்டு. மூணாவது பாலை போட வராரு ஹரி.
நல்ல அகலப்பந்து.
பால் வைடு, வைடுன்னு கொடுத்துட்டாங்கங்க. 4 பாலுங்க பேலன்ஸ். ஷாட்டுங்க. என்னப்பா அது?
அகைன் அருமையான ஷாட்.
கேட்சா? சிக்ஸுங்க. சிக்ஸ் தானே?
நல்ல பால் தான், பட் பாடி லைனுக்கு வந்தது.
சிக்ஸுங்க. இவரும் ஆர்டி சிக்ஸ் அடிப்பாரா?
ஒரு ஃபிளிக் தான்.
வெங்கட் சூப்பராக ஆடிட்டு இருக்காருங்க.
6 ரன். அந்த பவுலிங் டீம்.
இந்த சிக்ஸ் அடிச்சாருன்னா ஆர்டி சிக்ஸுங்க. ஆர்டி சிக்ஸ் போகுமா? ஷாட்டு தாங்க அது.
Again awesome shot.
இவரும் ஆட்டிங்க. ஏ எங்கடா பிடிக்கிறாங்க பாருங்க, ரோட்ல பிடிக்கிறாங்கங்க. சரியான ஷாட்டுங்க.
Hat-trick of sixes.
எப்பா ரெண்டு ஆட்டிங்க, செம்மையாக போயிட்டுருங்க. ரெண்டு பேட்ஸ்மேனும் மோசமான பேட்ஸ்மேன் ஆட்டுருங்க. ஒரே சூர சம்காரம் தாங்க. லாஸ்ட் 2 பாலுங்க. என்ன நடக்க போகுது? நல்ல ஷாட்டுங்க.
அருமையான shot, straight drive, 4 run.
ஆனால் 4ங்க. Super. 6 miss ஆயிருக்கு, பட் ஆனால் 4 போயிருக்குங்க. 3 6 ஒரு 4 அடிச்சிருக்காருங்க. பால் வைடுன்னு நினைக்கிறேன்.
Wide ball,
வைடுங்க. லாஸ்ட் 1 பாலுங்க. ஹரி பவுலிங்.
நல்ல ஒரு பால்.
பால் டாட்டுங்க. சூப்பர். நியூ என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா 62 அடிச்சா வின்னுங்க.
2 ஓவர்.
18 பாலுக்கு. சாத்தியமா சாத்தியம் இல்லையா? பேட்ஸ்மேன் இறங்கட்டும், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கோகுல் சதீஷ் ரெண்டு பேரும் இறங்கியிருக்காருங்க. 62 அடிச்சா வின்னுங்க. Second half.
முதல் ஓவரை வீசி வருகிறார் Ashwin.
Ashwin first over first பால்ல போடுறாருங்க அஸ்வின். பால் வைடு, வைடு 4ங்க.
முதல் பந்து 5 ரன்.
5 ரன். மொதல் பாலே போடல, 5 ரன்னு கொடுத்துட்டாருங்க அஸ்வின். முதல் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ரீங்க. 5 ரன். ஷாட்டு
நல்ல ஒரு பந்து வீச்சு, கேப்ல போயிருக்கு. நல்ல ஷாட்,
4ங்க.
சொருவிட்டு ஓடிட்டு இருக்காங்க.
தட்டி விட்டாங்கப்பா.
good fielding,
ஃபீல்டிங்ப்பா, நல்ல ஃபீல்டிங்ப்பா. யாருப்பா அது? சந்தோஷ்.
2 run.
2 ரன்ஸாங்க. 2 ரன்னு வந்து தடை பண்ணிருக்காருங்க. அஸ்வின் தன்னோட ரெண்டாவது பாலை போடுறாருங்க.
அருமையான பந்து,
பால் டாட்டுங்க. ஷாட்டு கேட்சா?
ஷார்ட் பால்,
கேட்ச் ஆகுமா? கேட்ச் மிஸ்ஸுங்க. சூப்பருங்க, கேட்ச் மிஸ்ஸுங்க. நல்லா போயிட்டுருங்க, சுவாரஸ்யமாக போயிட்டுருங்க மேட்ச்சு. என்ன
ஃபர்ஸ்ட் பவுன்ஸ் கொடுக்கப்பட்டது.
ஃபர்ஸ்ட் பவுன்ஸுங்க. Next ball. 4 போகுமா? 4 இல்லைங்க. 2 ரன்ஸ்.
2 ரன் மட்டுமே.
நெக்ஸ்ட் பால் போல்டுங்க.
நல்ல ஒரு பந்து,
அருமையான போலிங்க அஸ்வின்.
போல்.
சூப்பரான போலிங்க. போல்டுன்ற முறையில் அவுட் ஆகி வெளில போறாருங்க. சதீஷ் அவுட்டு, போல்டுன்ற முறையில் அவுட் ஆகி வெளில போறாருங்க.
வெளிப்பட்டிருக்கிறார் அஸ்வின்.
அஸ்வின் நல்லா போலிங் போட்டுட்டு இருக்காரு. லாஸ்ட் 1 பாலுங்க, செகண்ட் ஹாஃப்.
நல்ல ஒரு பந்து,
பால் என்ன 2Gயா?
ஒரு சிறிய தடுமாற்றம்.
லெக் பைஸ் என்ற முறையில் 2 ரன்கள். ஒரு ஓவர் முடிவிட்ட நிலையில் அணியின் எண்ணிக்கை 12.
2 ரன்ங்க. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடிய நியூ ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஓவருக்கு 12 ரன்னு தாங்க அடிச்சிருந்தாங்க. சாரி, 8 ரன்னு தாங்க அடிச்சிருந்தாங்க. இவங்க வந்து 12 அடிச்சிருக்காங்க. ஒரு ஓவருக்கு 25ன்னு அடித்தா மேட்ச் வின்னுங்க. என்ன நடக்க போகுது, வாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பாலுங்க. அபி போடுறாருங்க. அபி போலிங். பால் என்ன? பால் வைடுங்க.
Wide delivery.
Wide delivery. Next ball, sorry first ball. அது அடுங்க.
அருமையான ஷாட், 6 ரன்.
அது போட்டுதுங்க. எப்பா அந்த ரோட்டில் தாங்க பிடிக்கிறாங்க எல்லாம். எங்கே பிடிக்கிறாங்க? ஒரு சண்டே பாய்ஸை சேர்ந்த சுறா பிடிச்சிருக்காருங்க அந்த கேட்சை.
நல்ல ஒரு கேட்ச். அமாவாசை கொஞ்சம் வாங்க, சீக்கிரமா வாங்க இங்க.
ஏ சாமி, ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நடந்த மாதிரியே இருக்குங்க. அதே மாதிரியே மேட்ச் போயிட்டுருக்கு. செகண்ட் பால். பால் ஓடிட்டு இருக்குங்க. 4ஆ? 4ங்க. லெக் பை 4 போயிருக்குங்க.
லெக் பையா பேட்டாப்பா?
லெக் பை தான். ஏங்க 2 பாலுக்கு 10 ரன்னு கொடுத்துட்டாருங்க. என்ன நடக்க போகுது? ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாதிரியே போயிட்டு இருக்குங்க மேட்ச்சு.
நல்ல ஒரு ஷாட், 6 ரன்ஸ் கிடைக்குமா?
ஷாட்டுங்க. என்னது 6ங்க.
கண்டிப்பா கிடைக்கும்.
போட்டுதுங்க பால். ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. 6ங்க அது. 3 பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16 ரன்னு கொடுத்துருக்காருங்க. மேட்சே திசை மாறிட்டு இருக்குங்க. நாலாவது பால் போட போறாருங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியலங்க. நல்லா பேட்டிங் போயிட்டு இருக்கு.
சேசிங் ரேட்
ஒய்டுங்க.
அகலப்பந்து. சேசிங் ரைடர்ஸ் ரெடியா?
ஒன்றும் செய்ய முடியாது. ஏங்க 3 பாலுக்கு 18 ரன்னு கொடுத்துருக்காருங்க. 2 ஒய்டு, ஒரு 2 6, ஒரு 4. அருமையான பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
டாட்டுங்க. சூப்பர் கம்பேக்குங்க. நெக்ஸ்ட் பால் என்ன ஆகுதுன்னு பார்ப்போங்க. ஆ அவுட்டா?
நல்ல ஒரு பந்து,
அவுட்டுங்க.
விக்கெட்.
சூப்பர் கேட்சுங்க. அவுட்டுன்ற முறையில் வெளியேறாங்க.
Excellent catch by wicket keeper.
அருமையான கேட்சுங்க. Last one பால். அது அடிங்க.
நல்ல ஒரு ஷாட், பிளாட் 6.
6ங்க. அது சூப்பர் 6ங்க. நல்ல ஷாட்.
2 ஓவர் முடிவெடுத்த நிலையில் 36.
6ங்க. 36ங்க ஸ்கோர்.
ஒரு ஓவருக்கு 26ன்ற மாதிரி வந்துச்சு டார்கெட்டு.
ஒரு ஓவருக்கு 26 அடிச்சா வின்னுங்க.
பாய்ஸ்
விஜய் பேட்டிங்ல இருக்காருங்க. 6 பாலுக்கு 26 அடிச்சா வின்னுங்க. சந்தோஷ் போலிங் போட வந்திருக்காருங்க.
பேட்டிங் டீம் பவுலிங் டீம் ரெண்டும் சமமா வந்துட்டு இருக்கு.
சூப்பரா ஆடிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது?
6க்கு 26, 6 பாலுக்கு 26. சந்தோஷ் போலிங்.
ஒரு ஃபுல் டாஸ்
பேட் ஃபோருங்க, ஃபோருங்க.
எட்ஜ் மூலமா boundary.
Catch miss, 4. ஒன்றும் பண்ண முடியாதுங்க. 5 பாலுக்கு 22ங்க. ஃபர்ஸ்ட் பால் 4 போயிடுச்சுங்க. 5 பாலுக்கு 22. சிக்ஸுங்க, சிக்ஸுங்க.
நல்ல ஒரு ஃபிளிக். வாவ், என்ன ஷாட்டுங்க இது!
சரியான ஷாட்டுங்க. காட்டு உள்ள தூக்கி அடிச்சாருங்க. சந்தோஷ் ஓவரை கிழிச்சு எடுத்துட்டு இருக்காருங்க. விஜய்
சும்மா ஒரு ஃபிளிக் தான்.
4 பாலுக்கு 16ங்க.
நல்ல ஒரு பால். ஆனா கேப், சரியான கேப்.
ஃபோரா? ஃபோருங்க, ஃபோருங்க.
What a shot!
இன்னும் 3 பாலுக்கு 12 அடிச்சா வின்னுங்க. சூப்பராக போயிட்டு இருக்குங்க மேட்ச்சு.
3 பாலுக்கு 12 ரன் அடிக்கணும்.
3 பாலுக்கு 12ங்க. சூப்பராக போயிட்டு இருக்குங்க மேட்ச்சு. டாட்டுங்க.
நல்ல ஒரு பால் காலில் பட்டுச்சு. லெக் பைன்ற முறையில
ஒரு ரன்னா ரெண்டா? 2 ரன்னுங்க, 2 ரன்னுங்க. இன்னும் 2 பாலுக்கு 10 ரன்னுங்க.
2 ரன்.
சூப்பராக போயிட்டு இருக்குங்க மேட்ச். 2 பாலுக்கு 10ங்க.
இனி வரும் ஆட்டங்கள் எல்லாம் 2 ஓவர்ஸ் மட்டுமே.
61 அடிச்சும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க.
Next match
2 ball 10 runs to வின்ங்க. என்ன நடக்க போகுது?
நல்ல ஒரு ஷாட், பிளாட், குட் ஃபீல்டிங்.
ஷாட்டு, கேட்சா? ஃபோர்த் எடுத்துட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங்க, சூப்பர் ஃபீல்டிங்க.
பிளாட்டா போச்சு. மேட்ச் மாறிடுச்சு. நல்ல ஒரு ஃபீல்டிங்னால மேட்ச் வந்து மாறிடுச்சு.
கேட்ச் மிஸ் பண்ணிட்டாலும் நல்ல ஒரு ஃபீல்டிங்க.
இப்போ
மேட்சே மாறி போச்சுங்க.
அபி நல்ல ஃபீல்டிங்.
அவன் வந்து இது
லாஸ்ட் ஒன் பால்,
நல்ல ஒரு ஷாட், 6 ரன்.
6. பட் ஆனாலும் மேட்சை
4 ரன்.
4 ரன், 3 ரன் வித்தியாசத்துல.
வந்து தோத்துட்டாங்க.
NEW ENTRY Vijay கொஞ்சம்.